வணக்கம் ஜோதிட நேயர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபிட்ஸ், அதாவது வலிப்பு நோய் மற்றும் இந்த மனநலம் பாதிக்கிறது, மன சஞ்சலம், வாக்கு பலிதம், இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரனோட நிலை வச்சு நம்ம தீர்மானிச்சுக்கலாம். அப்போ சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இருந்தால் அவங்க ஆற்றுல குளிக்கிறது ஒரு சிறந்த பரிகாரம். ஓகேங்களா? ஆற்றுல குளிக்கலாம். ஒருவேளை ஆறு இல்லாத பகுதியில் இருக்கு அப்படின்னாங்கன்னா அதுக்கு பேச்சியம்மன் அப்படிங்கிற அம்மன் கோயில் இருக்கும். அந்த பேச்சியம்மனுக்கு தீபம் போட்டு வழிபாடு பண்ணும்போது இந்த வலிப்பு நோயும் மனநிலை பாதிக்கப்பட்டுக்கூடிய தன்மையும் நீங்கி கூடிய விரைவில் ஆரோக்கிய பாதைக்கு திரும்புவாங்க. இது கண்கூடா பார்த்தது. சரிங்களா? அப்போ இந்த ஃபிட்ஸுன்னு சொல்லக்கூடிய வலிப்பு நோய்க்கும் மனநலம் பாதிக்கிறது, இந்த மாதிரியான நிகழ்வுக்கு பேச்சியம்மன் உகந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். சரிங்களா? இது எல்லாரும் இந்த ஜாதகத்துல சந்திரன் கெட்டிருந்தா பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் ஒரு முக்கிய அறிவிப்பு நேயர்களே, நீங்க ஃபோன் பண்ணி கூப்பிடுறது தாராளமாக கூப்பிடலாம். அதுக்குன்ட்டு கொஞ்சம் நேரம் காலமெல்லாம் இருக்குங்க. சில பேர் நள்ளிரவுல கூப்பிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் இப்போ சமீபத்தில் இந்த சந்திரன் ராகுவுடைய பதிவு போட்டு ஒரு 10,000 வியூஸ்க்கு மேலே போயிருக்கு. சரிங்களா? இது ஒரு சில அமைப்பை பார்த்து தான் நம்ம பரிகாரம் சொல்ல முடியும் ஜாதக ரீதியாக. அது தவிர வாஸ்துவோட பதிவெல்லாம் பார்த்துட்டு மேற்கு சைடு வாசல் வைக்கலாமா, கிழக்கு இப்படி இருக்குன்னா நான் நேரடியாக சைட் விசிட் பண்ணாமல் ஃபோன் மூலியமா சொல்ல முடியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அப்பாயின்மெண்ட் போடுங்க. அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு ஜாதகம் அனுப்பிச்சு விலாவரியாக உங்களோட கேளுங்க. அதே மாதிரி வாஸ்துக்கு சைட் விசிட் பண்ணணும். நம்ம இருக்கிறது கோயம்புத்தூரில், தஞ்சாவூரில் கேட்குறாங்க, கோவில்பட்டியில் கேட்குறாங்க, சென்னை எப்படின்னா நமக்கு தெரிந்த சுற்று நட்பு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வாஸ்து நண்பர்கள் இருக்காங்க, அவங்கள நான் அணுக சொல்கிறேன். சரிங்களா? அதனால கூடுமான வரைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இந்த ஃபோனில் தகவல் கேட்கறத தவிர்த்துருங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.